நீங்கள் படுற பாடு உங்களுக்கு தான் தெரியும், அந்த பகவானுக்கு தான் தெரியும்னு சொல்லலாங்க. இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே மிதுன ராசி அன்பர்கள், நீங்கள் என்னதான் மனசில் கஷ்டம் இருந்தாலும் சுற்றி இருக்கக்கூடியவங்களை, சொந்த பந்தத்தை, வீட்டில் இருக்கக்கூடியவங்களா இருக்கட்டும், நீங்கள் இந்த நேரம் மற்றவங்கள சந்தோஷமாக வச்சுருக்கிறீங்க, அதில் எந்த குறையுமே சொல்ல முடியாது. வீட்டில் இருக்கக்கூடியவங்க தேவையை அவங்க சொல்லாமலே இந்த நேரம் நிறைவேற்றிட்டு தான் வரீங்க. குடும்பத்தில் பொறுத்த வரைக்குமே வாழ்க்கை துணை வழியிலையா இருக்கட்டும், குழந்தைகள் வழியிலையா இருக்கட்டும், தாய் தந்தை வழியிலையா இருக்கட்டும், இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே அவங்களுக்கு உண்டான தேவையை, அவங்களுக்கு உண்டான கடமையை நீங்கள் சரிவரையாக தான் செஞ்சுட்டு வரீங்க. ஆனாலுமே உங்களுக்காக நீங்கள் எந்த விஷயத்தை நேரம் செய்ய முடியாத சூழ்நிலை, ஒரு முடிவு எடுத்தாலுமே ஒரு குழப்பங்கிறது இருந்துக்கிட்டே இருக்குது, தயக்கங்கிறது இருந்துக்கிட்டே இருக்குது. எந்த துறையை சார்ந்து இருக்கக்கூடியவங்களா இருந்தாலும் இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே குழப்பங்கிறது இல்லாமலாம் இல்லைங்க. சூதுவாதங்கிறது மனசுல இல்லை. ஆனால் எதிர்காலம் பற்றின சிந்தனை, எதிர்காலத்தை பற்றின பயங்கிறது கொஞ்சம் இந்த நேரம் அதிகமாக இருக்குது. ஏன்னா இதுக்கு முன்னாடி நீங்கள் பட்ட பாதிப்பு அப்படி வீட்லையா இருக்கட்டும், வெளியிலையா இருக்கட்டும், சொந்த பந்த வகையிலையா இருக்கட்டும், சகோதர சகோதரி உறவு வகையிலுமே கொஞ்சம் நாளுக்கு நாளுங்கிறது பிரச்சனை அதிகமாக தான் இருக்குது. நீங்கள் அதிகமாக அதை நீங்கள் வெளி காட்டிக்கிறதுல தான் வெளியிலேருந்து பார்க்கக்கூடியவங்களுக்கு நீங்கள் நிம்மதியான வாழ்க்கை வாழ்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு நிறைய பாதிப்பு இல்லாமலாம் இல்லைன்னே சொல்லலாங்க. அதுமாதிரி இந்த நேரம் இந்த சகோதர உறவுகையில் நீங்கள் பிரச்சனை இல்லாமல் எல்லா விஷயத்தையும் செஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்க. ஆனால் அவங்க எடுக்கிற முடிவு உங்களுக்கு சில நேரம் பாதகமாக அமைஞ்சிருது. அதனாலேயே சகோதர உறவுகையில் கொஞ்சம் விரிசலை சந்திக்கக்கூடிய தன்மை தான் இந்த நேரம் இருக்குது. அதே மாதிரி குடும்ப வாழ்க்கையிலுமே இந்த நேரம் குடும்பத்தில் ஏதாவது ஒரு பாதிப்பு, நல்லா இருக்கிற குடும்பத்திலுமே ஏதாவது ஒரு வகையில் பாதிப்பு, மனஸ்தாபங்கிறது வந்துடுது. கொஞ்சம் ஈகோ பிரச்சனை இந்த நேரம் அதிகமாக தான் இருக்குதுன்னு சொல்லலாம். வாழ்க்கை துணை வழியில் பிரச்சனை சரி பண்ணால் குழந்தைகள் வழியில் ஏதாவது ஒரு பிரச்சனைங்கிறது வந்துடுது. குழந்தைகள் வழியில் பிரச்சனை சரி பண்ணாலுமே உடல்நலத்தில் பாதிப்புங்கிறது இருந்துருது. அதனால் ஏதாவது ஒரு வகையில் இந்த நேரம் பாதிப்புங்கிறது உங்களுக்கு இல்லாமலாம் இல்லை. இதை நீங்கள் எப்படி சரி செஞ்சிருந்தான் தொடர்ந்து நீங்கள் பாடாப்பட்டுட்டு இருக்கிறீங்க, ஓடா நீங்கள் தேஞ்சிட்டு இருக்கிறீங்கன்னு சொல்லலாம். வரக்கூடிய நாட்களாவது இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு சிறப்பான பலன் கிடைக்குமாங்கிறதான் பலருடைய ஏக்கமாக இருந்துட்டு வருது. அந்த வகையில மிதுன ராசி அன்பர்களுக்கு இனி அடுத்து வரக்கூடிய 15 நாட்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை நீங்க பெற போறீங்க, எந்த மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்கு, எந்த மாதிரியான விஷயத்துல நீங்க கவனம் கொடுக்கணும். அது மட்டும் இல்லாமல் இந்த நாட்களில் அமாவாசை நாட்களில் ஒரு சில விஷயத்தை நீங்கள் ஏற்படுத்துறதால கண்டிப்பாக நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புண்டு. அப்படி நீங்கள் எந்த விஷயத்தை ஏற்படுத்தணுங்கிறது இந்த பதிவில் நாம் தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த சேனலுக்கு புதியவராக இருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். மேலுமே இந்த வீடியோ பதிவை எந்த மாவட்டத்திலிருந்து நீங்கள் பார்க்குறீங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸை சொல்லிட்டு போங்க. தொடர்ந்து உங்கள் வாழ்க்கையில் பல்வேறு விதமான பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்கக்கூடிய நபராக இருக்கிறீங்கன்னா, ஜோதிட ரீதியாக தீர்வு காணும்னு நீங்கள் விருப்பப்படுறீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் தொலைபேசி எண் கொடுக்கப்பட்டிருக்கு. ஜோதிட ரீதியான சந்தேகமாக இருந்தாலும் சரி, உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் சந்திக்கக்கூடிய எந்த விதமான பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தாராளமாக தொலைபேசி மூலியமாக தொடர்பு கொண்டு கூட உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம்.
பெரும்பாலுமே நீங்கள் எத்தனையோ பரிகாரம் செஞ்சு பார்ப்பீங்க, எத்தனையோ விஷயங்கள் எல்லாமே ஏற்படுத்திருப்பீங்க. ஒரு சில நேரம் பழிக்கும், ஒரு சில நேரம் பழிக்காமல் இருந்திருக்கும். ஏன் பழிக்கல, எதுக்கு பழிக்கலன்னு நிறைய பேர் குழம்பக்கூடியவங்களே வந்திருப்பீங்க. பரிகாரம்னு சொன்னாலே ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா, எந்த பிரச்சனை வந்தாலும் சமாளிக்கக்கூடிய சக்தி மனப்பான்மைங்கிறது முதல்ல உங்கள் மனசில் உருவாக்கக்கூடிய ஒரு விஷயங்க. எத்தனை தோஷம் இருந்தாலும் சரி, நீங்கள் நம்பிக்கையோடு செய்யக்கூடிய விஷயத்தால தான் நிச்சயம் நன்மை கிடைக்கக்கூடிய வாய்ப்புண்டு. அப்படி தான் ரொம்ப சிம்பிளான விஷயம் அமாவாசை நாட்களில் ஒரு சில விஷயத்த நீங்கள் செய்கிறது தான். பெரும்பாலுமே அமாவாசை நாட்கள்னு சொல்லக்கூடியது சந்திரனும் சூரியனும் இணையக்கூடிய நாள தான் அமாவாசை நாட்கள்னு சொல்லுவாங்க. நீங்கள் சாதாரணமாக ஒரு விஷயந்தாங்க. இந்த தினமுமே நீங்கள் பொறுத்த வரைக்குமே சூரியன் உதிக்கிறதையும் மறையிறதையும் சந்திரன் வளர்ந்து தேய்கிறதையும் நம்ம கண்ணால் பார்க்காமலாம் இல்லை. இந்த விஷயத்தை நாம் உணர்ந்துக்கிட்டு தான் இருக்கிறோம். பெரும்பாலுமே அமாவாசை நாட்களில் சக்திங்கிறது கூடக்கூடிய தன்மை, புத்திங்கிறது தெளிவாகக்கூடிய தன்மை, முறையாக ஒரு சில விஷயத்தை செஞ்சாலே போதுங்க, கண்டிப்பாக நல்ல பலன் கிடைக்கும். எந்த பிரச்சனை வந்தாலும் சமாளிக்கக்கூடிய சக்திங்கிறது இந்த அமாவாசை நாட்களில் ஒரு சில விஷயத்தை செய்கிறதால கிடைக்குங்க. அமாவாசைன்னு சொல்றது உண்மையாலுமே அற்புதமான நாள் தான். எந்த சடங்கு செஞ்சாலும் சரி, எந்த நல்லது கெட்டது செஞ்சாலும் சரி, நாம் செய்யக்கூடிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சந்திரன் சூரியன் சாட்சியாக தான் நம்ம செய்கிறோம். சூரியன் சந்திரன் சாட்சியாக தான் செய்கிறோம்னு சொல்லி தான் நம்ம செய்கிறோம். வாழ்க்கையில் அவ்வளோ முக்கியத்துவமான ஒரு விஷயம்னு பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு கிரகத்துக்கு இருக்குது. அதனால இந்த ரெண்டு கிரகமும் இணையக்கூடிய நாட்களில் சூரியன் சந்திரன் சாட்சியாக ஒரு சில விஷயங்களை நீங்கள் செய்கிறது கண்டிப்பாக நல்ல பலனை ஏற்படுத்தி தரக்கூடிய வாய்ப்பாக அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. அப்படி பார்த்தீங்கன்னா ரொம்ப எளிமையான விஷயம்தான். உங்கள் குலதெய்வ கோவில காலடி எடுத்து வச்சு தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சாலே சிறப்பான பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புண்டு. அதே மாதிரி தான் முன்னோர் வழிபாட்டை செய்கிறதும், முன்னோருக்கு முறையாக நீங்கள் தர்ப்பணம் செய்கிறது, முன்னோருக்கு இஷ்டமான படையலிட்டு காகத்துக்கு எள் கலந்த உணவை நீங்கள் படையலிடுறது நல்ல பலனை ஏற்படுத்தி தரும். காகத்துக்கு பொறுத்த வரைக்குமே எள் கலந்த உணவை நீங்கள் எல்லாம் மற்றவங்க கிட்ட தானமாக பெறக்கூடாது. நீங்களே உங்களுடைய சொந்த பணத்தால் கடைகளை நீங்கள் வாங்கி கூட எள் கலந்த உணவை நீங்கள் படையலிடுறது நல்ல பலனை ஏற்படுத்தி தருங்க. அதே மாதிரி குலதெய்வ வழிபாட்டு கூடவே இந்த நாட்களில் சக்தி நிறைந்திருக்கக்கூடிய பெண் தெய்வ ஆலயத்தில், அதாவது இந்த பிரத்யங்கிரா தேவி, வாராகி தேவி, இந்த பைரவர் வழிபாட்டை பொறுத்த வரைக்கும் நீங்கள் செய்கிறது நல்லது தாங்க. ஏன்னா இந்த நேரத்தில் பொறுத்த வரைக்குமே இந்த கோவில்களில் மிளகாய் ஹோமம்னு செய்வாங்க. அந்த மிளகாய் ஹோமத்தில் நீங்கள் கலந்துக்கிட்டால் சிறப்பான பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புண்டு. 16 வகையான பேர்களை பெறக்கூடிய வாய்ப்புண்டு. இந்த விஷயத்தை இந்த அமாவாசை நாட்களை செய்ய பாருங்க. அதே மாதிரி தான் கண் திருஷ்டி பரிகாரத்தையுமே இந்த அமாவாசை நாட்களை செய்வாங்க. அதாவது இந்த நாட்களில் நமக்கு வயசு மூத்தவங்களை கொண்டு நீங்கள் கண் திருஷ்டி பரிகாரங்களை நீங்கள் நீக்கிக்கிறது நல்லது தாங்க. ரொம்ப எளிமையான விஷயம்தான். வீட்டில் இருக்கக்கூடிய நம்ம சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய கடுகை கூட நீங்கள் 3 முறை இடப்பக்கமாகவும் வலப்பக்கமாகவும் சுற்றி எரியக்கூடிய அடுப்பில் போட்டு நீங்கள் இந்த நேரத்தை செய்யலாம். அதே மாதிரி இந்த கட்டி கற்பூரத்தில் எரிய விட்டு கூட இந்த விஷயத்தை நீங்கள் செய்யலாங்க. அதே மாதிரி குலதெய்வ கோவிலில் இந்த விஷயத்தை செய்கிறதுக்கு முன்னாடி குலதெய்வ கோவிலில் வழிபாடு செய்கிறது சிறப்பு. குலதெய்வ கோவிலில் தீபம் ஏற்றி சர்க்கரை பொங்கல் படையலிட்டு குலதெய்வத்துக்கு படையலிட்ட பின்னாடி அந்த மற்றவங்களுக்கு நீங்கள் தர்றது நல்லது. வீட்டிலையுமே அப்படிதான் நிலவாசப்படியே சுத்தம் செஞ்ச பின்னாடி குலதெய்வத்தை வர வச்சு, அதாவது நீங்கள் குலதெய்வத்தோட பேரை சொல்லி கூப்பிட்டாலே போதும், குலதெய்வங்கிறது வந்துடும். நீங்கள் பூஜை அறையிலுமே நிறசொம்பு தண்ணி பொறுத்த வரைக்குமே மண் குடம் இருந்தால் நீங்கள் மண் குடத்தில் கூட நிறசொம்பு தண்ணி வச்சு இந்த பித்தளை சம்மந்தப்பட்ட பாத்திரத்தில் கூட நிறசொம்பு தண்ணி வச்சு நீங்கள் உங்கள் குலதெய்வத்துக்கு தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சாலே குலதெய்வங்கிறது அந்த நிறசொம்பு தண்ணியிலையும் தீபத்திலையும் ஆவாகனம் செய்யப்படும். இந்த விஷயத்தை செஞ்சுட்டு தொடர்ந்து நீங்கள் தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சுட்டு வர பாருங்க. கண்டிப்பாக அமாவாசை நாட்களில் அற்புதமான பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது உங்களுக்கு உண்டுன்னே சொல்லலாம். தொடர்ந்து பார்த்தீங்கன்னா அடுத்து வரக்கூடிய 15 நாட்களில் மிதுன ராசி அன்பர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை நீங்கள் பெற போறீங்கிறத பார்க்கலாம். குடும்ப வாழ்க்கைன்னு வரப்ப ஜென்ம ராசியில குரு பகவான் இருக்கிறார். வருமானம் உண்டு தான், ஆனால் செலவும் கொஞ்சம் பின்னாடியே நிற்கும். அது ஜென்ம ராசியில சுக்கிரன் இருந்திருக்கிறார். அதனால வருமானம் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நல்லபடியாக கொண்டு வரக்கூடிய சூழ்நிலை தான். முடிஞ்ச வரைக்குமே கடன் வாங்காமல் இருந்துட்டாலே போதும், இந்த நேரம் சிறப்பாக இருக்குது. இந்த சொந்த பந்த வகையில் பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த நேரம் உங்களுக்கு ஒரு சிறப்பான பலனை தரமாட்டாங்க. மனசை கஷ்டப்படுத்துகிற மாதிரி தான் பேசுவாங்க, வாக்குவாதம் செய்வாங்க, கொஞ்சம் ஒற்றுமைங்கிறது இருக்காது. அதனால அவங்கக்கிட்ட அதிகம் கவனம் செலுத்துறது வேண்டாம், அவங்க நிலையில கவனம் செலுத்துறது வேண்டாம், நெருக்கம் காட்டாதீங்க. இந்த நேரம் அவங்க ஒரு விஷயத்த சொன்னால் கூட மனசை கஷ்டப்படுத்துகிற மாதிரி பேசினா கூட கொஞ்சம் அவங்கள விட்டு விலகிருங்க. இந்த நேரம் பதிலுக்கு நீங்கள் பேசுகிறதால கொஞ்சம் இந்த நேரம் பாதிப்புங்கிறது அதிகமாக தான் ஆகும். ஏன்னா நீங்கள் பெரிய ஆள் ஆக்கி விடுறதும் அவங்கள பெரிய ஆள் ஆக்காமல் விடுறதும் உங்கள் கையில் தான் இருக்குது. நீங்கள் அவங்கள பற்றி சிந்திக்கிறத கொஞ்சம் தவிர்க்க பாருங்கள். திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் பொறுத்த வரைக்கும் இந்த நேரம் உங்களுக்கு உடனடியாக வரன் கொஞ்சம் இந்த நேரம் அமையாதுங்க, தாமதமாகும். ஆனால் இந்த வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு சிறப்பாக அமையக்கூடிய வாய்ப்பு, அதுவுமே நல்ல வரனாக அமையக்கூடிய வாய்ப்பு இருக்குது. சனி ராகு கூட்டு சேர்க்கை இருக்கிறதால செலவு கொஞ்சம் இந்த நேரம் உண்டு தான். வேலையில் பொறுத்த வரைக்குமே வேலை ரீதியாக கொஞ்சம் குடும்பத்தை விட்டு பிரிஞ்சிருக்கக்கூடிய சூழ்நிலை பெரும்பாலானவங்களுக்கு இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஆனால் கணவன் மனைவிக்கிடையே இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே சிறப்பு தாங்க. ஈகோ பார்க்காம விட்டு கொடுத்தாலே போதும். ஏன்னா வாழ்க்கை துணையை அதிகமாக நேசிக்கக்கூடியவங்க யாருன்னு கேட்டிங்கன்னா இந்த மிதுன ராசிக்காரங்க தான். என்ன ஒரு பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா அதை விட அதிகமாக வாழ்க்கை துணை உங்கள் மேலே நேசிக்கணும்னு ஆசைப்படுவீங்க. இந்த நேரம் வாழ்க்கை துணை வழியில் உங்களுக்கு சிறப்பான பலன் காத்திருக்கு தான். கொஞ்சம் ஈகோ பார்க்காதீங்க, விட்டு கொடுத்து போனீங்கன்னா சிறப்பாக இருக்குது. பூர்வீக சொத்து சம்மந்தப்பட்ட விஷயத்துல ஆச்சரியப்படக்கூடிய வகையில் இந்த நேரம் உங்களுக்கு மாற்றம் உண்டாகக்கூடிய நேரம் உண்டுன்னே சொல்லலாங்க. ஆனால் நீங்களாவே இந்த நேரம் சொத்து சம்மந்தப்பட்ட விஷயத்துல எந்த முயற்சியும் செய்ய வேண்டாம். வேலையில் பொறுத்த வரைக்கும் இந்த நேரம் சனி பகவானும் ராகுவும் இணைஞ்சிருக்கக்கூடிய தன்மை வேலை சும்மா கொஞ்சம் அதிகம்தான். ஆனால் பாராட்டு கிடைக்கும். உங்களுடைய திறமை இந்த நேரம் அங்கீகரிக்கப்படும். தசா புத்தி சுப பலன் விட்டிருக்கக்கூடியவங்களுக்கு வேலையில் பதவி உயர்வு, சம்பள உயர்வு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி வெளிநாட்டு வேலைக்கு போறீங்கன்னா, வெளிநாடு சம்மந்தப்பட்ட முயற்சி செய்றீங்கன்னா நீங்களாவே கவனம் கொடுத்து செய்ய பாருங்க. இந்த இடையில இருக்கக்கூடிய இடத்தரகர்களை நம்பக்கூடாது. தொழில் வியாபாரம் வர்றப்ப இந்த நேரம் சிறப்பாக தான் இருக்குது. சனி ராகு குரு பகவான் பார்க்கறதால வியாபார ரீதியாக இந்த நேரம் நல்ல மாற்றம் தான், லாபம் கிடைக்கும். கூட்டு தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு கூட இந்த நேரம் சிறப்பாக தான் இருக்குது. மொத்தத்தில் இந்த நேரம் ஒரு வங்கியில் கடன் உதவி பெறணும்னு நீங்கள் முயற்சி செஞ்சால் கூட அது சிறப்பான பலனை தரக்கூடிய வாய்ப்பு தான். நிதி நிறுவனத்தோட ஒத்துழைப்பு எல்லாமே சிறப்பாக இருக்குது. ஆனால் இந்த நேரம் நீங்கள் அதிகப்படியான கடன் வாங்குறதை தவிர்க்க பாருங்க. ஏன்னா இனி வரக்கூடிய நாட்களில் சுப செலவு உங்களுக்கு காத்திருக்குது. கலைத்துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சுக்கிரன் இந்த நேரம் சிறப்பாக இருக்கிறாரு உங்கள் ராசியில பொறுத்த வரைக்குமே. அதனால மகிழ்ச்சியை ஏற்படுத்தக்கூடிய விஷயம் நடக்குங்க. லாபமும் சிறப்பாக இருக்குது, வருமானமும் சிறப்பாக இருக்குது.
மக்கள்கிட்டயும் உங்களுக்கு இந்த நேரம் செல்வாக்கு சிறப்பாக இருக்குது. ரொம்ப பிரபலமாகக்கூடிய வாய்ப்பு எல்லாமே இருக்குது. அரசியல் துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்கு இந்த நேரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா சாணக்கியத்தனம் பேசும், புத்திசாலித்தனம் பேசும். இந்த நேரம் கட்சியில் மற்ற கட்சியிலேருந்து கூட கூப்பிடுவாங்க. ஆனால் இந்த நேரம் இருக்கிற கட்சியில் கொஞ்சம் இருக்க பாருங்க. இந்த நேரம் சாதகமான நிலைமைங்கிறது இருக்குது. முயற்சி, நீங்கள் எந்த முயற்சி கொடுத்தாலும் வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. மேல்மட்ட தலைவருக்குரிய ஆதரவும் சிறப்பாக இருக்குது. மாணவர்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த நேரம் பாடத்தில் உங்களால் இந்த நேரம் கவனம் செலுத்த முடியாது. புத்தகத்தை எடுத்து வச்சாலே ஏதோ ஒரு சோர்வு, சோம்பல், களைப்புங்கிறது இருக்கும். உடம்புலையும் கொஞ்சம் தொந்தரவு இருக்கும். அதனால் கொஞ்சம் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் கொடுக்க பாருங்கள். சுறுசுறுப்பாக இருக்க பாருங்கள். அன்றைய தினம் சுறுசுறுப்பாக இருக்கணும்னு நினச்சிங்கன்னா தூங்கி எழுந்ததுமே சின்ன உடற்பயிற்சி கொடுக்கறது நல்லது. இதனால் படிப்புலையும் கவனம் செலுத்த முடியும். உடல் நலத்திலையும் நல்ல முன்னேற்றம் காத்திருக்குது. மறுபடியும் மறுபடியும் பாடங்களை நீங்கள் படிக்க பாருங்கள். கண்டிப்பாக நல்ல மதிப்பெண் பெறக்கூடிய வாய்ப்பு இருக்குது. விவசாயத்துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்கும் இந்த நேரம் சிறப்பு தாங்க. தண்ணீர் பற்றாக்குறைங்கிற பேச்சுக்கே இல்லை. முன்னாடி இருந்ததை விட இந்த நேரம் சிறப்பாக இருக்குது. கால்நடை விஷயத்தில் கொஞ்சம் கவனம் கொடுக்கணும். உடல்நலத்தில் கால்நடை சம்மந்தப்பட்ட செலவு கொஞ்சம் இருக்குது. மற்றபடி உங்களுக்கு இந்த நேரம் சிறப்பு தான். பெண்களாக இருக்கக்கூடியவங்களுக்குமே சுக்கிரன் குரு ரெண்டு கிரக சேர்க்கை இருக்கிறதால உங்களுக்கு இந்த நேரம் சிறப்பு தாங்க. என்ன ஒன்று, வருமானம் கொஞ்சம் இந்த நேரம் பத்தாது, கொஞ்சம் மனசு கஷ்டப்படுற மாதிரி தான் இருக்கும். ஆனாலுமே கண்டிப்பாக நிம்மதியில் எந்த பாதிப்புமே இல்லை. வேலைக்கு வெளியில் போகக்கூடிய பெண்களாக இருந்தால் வேலை சும்மா கொஞ்சம் அதிகம்தான். கூட இருக்கக்கூடியவங்க இந்த நேரம் அனுசரணையாக நடந்துக்க மாட்டாங்க. அதனால் உங்கள் வேலையில் கொஞ்சம் கவனம் கொடுக்க பாருங்கள். உடம்புலையும் கவனம் கொடுக்கணும். சரும சம்மந்தப்பட்ட பாதை உபாதையும் கொஞ்சம் இருக்கிறதால கொஞ்சம் இந்த விஷயத்துலையும் கவனம் கொடுக்க பாருங்கள். அலைச்சலை குறைச்சிக்கிட்டிங்கன்னா போதும், சிறப்பாக இருக்குது. அதே மாதிரி பணத்தை கொஞ்சம் சிக்கனமாக செலவு செய்ய பாருங்கள். மற்றபடி உங்களுக்கு இந்த நேரம் சிறப்பாக தாங்க இருக்குது. நீங்கள் இந்த நேரத்தில் அமாவாசை நாட்களில் இந்த விஷயத்தை செஞ்சுட்டு சனிக்கிழமை நாட்களில் பக்கத்தில் இருக்கக்கூடிய எந்த கோவில் இருந்தாலும் சரி, இந்த கர்ப்ப கிரகத்தில் எரியக்கூடிய இந்த தூண்டா விளக்குக்கு தொடர்ந்து நீங்கள் எண்ணெய் தானம் தந்துட்டு வர்றது நல்லது. இது கண்டிப்பாக பலன் கொடுக்கும். அதே மாதிரி முடிஞ்சவங்க அன்னதானம் செய்ய பாருங்க. இதை விட சிறந்த பரிகாரம் எதுவுமே இல்லை. நன்றி நண்பர்களே. இந்த பதிவில் மிதுன ராசி அன்பர்களுக்கு எப்படிப்பட்ட பலன் கிடைக்குங்கிறத பார்த்தோம். மேலும் இந்த